சேர்த்த பணத்தை செலவழிச்சாலும் சொத்தை மாத்தி எழுதி வச்சாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு மூணாவது குழந்தைக்கு மகப்பேறு விடுப்பு கிடைக்குமா கிடைக்காதா? இந்த கேள்விக்கு நிறைய குழப்பமான பதில்கள் வந்துட்டே இருக்கு. ஆனா இந்த வீடியோல நாம அரசாங்கத்தோட அதிகாரப்பூர்வ ஆணைகளையே நேரடியா பார்த்து உண்மையான ரூல் என்ன சொல்லுதுன்னு ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்க போறோம்.
முதல்ல நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு சூப்பரான விஷயம். தமிழ்நாடு அரசு அவங்களோட பெண் ஊழியர்களுக்கு 365 நாட்கள், அதாவது ஒரு முழு வருஷம் மகப்பேறு விடுப்பு கொடுக்கறாங்க. இது உண்மையிலேயே ஒரு பெரிய சலுகை இல்லையா?
ஆனா இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. இந்த 365 நாள் லீவ் எல்லாருக்குமே கிடைக்குமா? இதுக்கு தகுதியானவங்க உண்மையிலே யாரு? வாங்க, இந்த கேள்விக்கு ஒரு தெளிவான பதிலை இப்போ நாம கண்டுபிடிக்கலாம்.
அந்த கேள்விக்கான பதில் இந்த விடுப்பு கொள்கையில இருக்கிற ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான கண்டிஷன்ல தான் அடங்கியிருக்கு. அது என்னன்னு இப்போ பார்க்கலாம். விதி ரொம்ப சிம்பிள், ரொம்ப தெளிவு. அதாவது ரெண்டுக்கும் குறைவான குழந்தைகள் உயிரோட இருக்கிற பெண்ணரசு ஊழியர்களுக்கு மட்டும்தான் இந்த மகப்பேறு விடுப்பு வழங்கப்படும். இதுதான் இதுல இருக்கிற முக்கியமான பாயிண்ட்.
இப்போ பாருங்க, இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இதை நான் என் கருத்தா சொல்லல, இது அரசாங்கத்தோட சொந்த சர்க்குலர்ல இருந்தே எடுத்த நேரடி ஆதாரம். மூணாவது குழந்தைக்கு லீவு கிடையாதுன்னு இதுல ரொம்ப தெள்ள தெளிவா சொல்லிருக்காங்க.
அந்த அரசாணையில இருக்கிற வார்த்தைகளை கொஞ்சம் கவனிங்க. திருமணமான பெண் அரச ஊழியருக்கு மூன்றாவது குழந்தைக்கு மகப்பேறு விடுப்பு வழங்கப்படாது. பாத்தீங்களா, இந்த வாக்கியம் எந்த விதமான மாற்று கருத்துக்கோ இல்ல குழப்பத்துக்கோ இடமே கொடுக்கல.
ஆனா எல்லா விதிக்கும் ஒரு விதிவிலக்கு இருக்குன்னு சொல்வாங்க இல்லையா? அதே மாதிரி இந்த விஷயத்திலயும் அரசாங்கம் ஒரே ஒரு குறிப்பிட்ட ஸ்பெஷலான சூழ்நிலையை மட்டும் கருத்தில் எடுத்திருக்கு.
இந்த விதிவிலக்கு ரொம்ப முக்கியமானது, அதனால கவனமா கேளுங்க. முதல் கண்டிஷன், ஒரு பெண் ஊழியருக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை உயிரோட இருக்கு. ரெண்டாவது, அவரோட அடுத்த டெலிவரியில அவருக்கு ட்வின்ஸ், அதாவது இரட்டை குழந்தைகள் பிறக்குது. இப்போ அவருக்கு மொத்தம் 3 குழந்தைகள் இருந்தாலும் அந்த ரெண்டாவது டெலிவரிக்கு மகப்பேறு விடுப்பு வழங்கப்படும். இது ஒண்ணுதான் அந்த ஸ்பெஷல் எக்ஸெப்ஷன்.
இதோ பாருங்க, அரசாணையிலேயே இந்த விதிவிலக்க பத்தி சொல்ற அந்த குறிப்பிட்ட பகுதி தெளிவா காட்டப்பட்டிருக்கு. இது ஏதோ தற்செயலா வந்ததில்ல, ரொம்ப யோசிச்சு திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு கொள்கைன்னு இத பார்த்தாலே புரியுது.
சரி, அரசாங்கம் ஏன் இவ்ளோ துல்லியமா இவ்ளோ டீட்டெயிலா இந்த ரூல்ஸ போடணும்? இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் கோர்ட்ல நடந்த வழக்குகள் தான்.
பிரச்சனை என்னன்னா, நிறைய அரசு ஊழியர்கள் மூணாவது குழந்தைக்கு மகப்பேறு விடுப்பு கேட்டு கோர்ட்ல ரிட் மனுக்கள் தாக்கல் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதுதான் இந்த அதிகாரப்பூர்வமான விளக்கத்துக்கு ஒரு முக்கியமான தூண்டுதலா அமைஞ்சது.
இந்த மாதிரி வழக்குகள்னால ஒரு பெரிய குழப்பம் உருவாச்சு. அதனால ஹைகோர்ட் மற்றும் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புகளோட அடிப்படையில அரசாங்கம் ஒரு உறுதியான, தெளிவான நிலைப்பாட்டு எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டது.
இந்த கோர்ட் கேஸ்களுக்கு பதிலா தமிழ்நாடு அரசோட மனிதவள மேலாண்மை துறை ஒரு ஃபைனலான, ரொம்ப தெளிவான அறிவுறுத்தலை வெளியிட்டாங்க.
சோ இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இது வெறும் பேப்பர்ல இருக்கிற ரூல் மட்டும் இல்ல, இது ஒரு ஆக்டிவான லீகல் இன்ஸ்ட்ரக்ஷன். அதாவது மூணாவது குழந்தைக்காக விடுப்பு கேட்டு வர்ற எல்லா மனுக்களையும் எதிர்த்து கவுண்டர் அஃபிடவிட் தாக்கல் பண்ணுங்க, ரிட் அப்பீல் பண்ணுங்கன்னு எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஆர்டர் போட்டிருக்காங்க. இந்த உத்தரவோட ஆதாரம் இதோ உங்க முன்னாடி. இது மனிதவள மேலாண்மை துறையிலிருந்து டிசம்பர் 19, 2022ல அனுப்பப்பட்ட லெட்டர். இதுதான் இந்த விஷயத்துல மெயின் இன்ஸ்ட்ரக்ஷன். இது எவ்வளவு புதுசான தகவல்னு அந்த தேதியை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். இந்த ரூல் ரொம்ப தீவிரமா செயல்படுத்தப்படுதுங்கிறதுக்கு இதை விட ஒரு நல்ல உதாரணம் இருக்க முடியாது. பாருங்க, தமிழ்நாட்டோட முக்கியமான டிபார்ட்மெண்டான டான்கெட்கோக்கு அனுப்பப்பட்ட இந்த சர்க்குலர்ல இந்த அறிவுறுத்தல்களை கண்டிப்பாக கடைபிடிக்கணும்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்க.
அரசாங்கம் தன்னோட நிலைப்பாட்டை இவ்ளோ தெளிவாவோ சட்ட ரீதியாவோ உறுதிப்படுத்திருக்கிறது பொதுத்துறையில ஊழியர் நலன் சம்பந்தமான சவால்களோட எதிர்காலத்தை பத்தி நமக்கு என்ன சொல்லுது? இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி. இந்த விளக்கம் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. இத பத்தின உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய தெளிவான விளக்கங்களை தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.